Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: நல்ல மாற்றங்களை விரும்புகிறோம், ஆனால் மாற விரும்புவதில்லை. ஆதார வசனம் யோவான் 15:5. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். தேவ அன்பிற்கு உரியவர்களே, இங்கே கீ வாக்கியம் நிலைத்திருங்கள், உங்களுக்கு செய்யப்படும். எது? நீங்கள் கேட்டுக்கொண்டது எதுவோ அது, அவைகள் அனைத்து செய்து முடிப்பார். ஒரே சமயத்தில் 3000 ஜெபக்குறிப்புகள் வைத்தாலும் கர்த்தர் செய்து முடிப்பார். அது அவருக்கு ஒன்றுமே இல்லை. வானத்தின் நட்சத்திரங்களை பாருங்கள், அவைகளை எண்ணிக்கை இட்டவர். தனித்தனியாக பெயர் சொல்லி அழைக்கிற தேவனுக்கு நம் காரியங்கள் சவாலாக இருப்பதே இல்லை. நம்மை அவர் தமது உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். ஏசாயா 49:16. சற்று கற்பனை செய்து பாருங்கள். சர்வலோகத்தையும் படைத்து ஆளுகை செய்கிறவர் தான் சொல்கிறார், நீங்கள் என்னிலே நிலைத்திருங்கள். ஏனெனில் நிலைத்திருக்க முடியாதபடி சூழ்நிலைகள் உருவாகும். சாத்தான் நம் காதிலே பொய்களை ஊதுவான். ஏனென்றால் அவன் நம்மை அழிக்க வந்தவன். யோவான் 10:10. நம்மை வாழ வைக்கவும் நம் வாழ்வு பரிபூர்ணப்படவும் வந்தவர் இயேசு. இவர் சொல்கிறார், என்னிலே நிலைத்திருங்கள் என்று. அவரிலே நிலைத்திருத்தல் என்றால் என்ன? பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது பாசம் வைத்து அதிலே நிலைத்திருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளோ எதிர்த்து நின்றாலும் பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்று அவர்கள் நிற்கிறார்கள். இவர்களே இவ்வளவு பாசம் நேசம் வைத்து இருப்பார்கள் என்றால் தன் உயிரை கொடுத்து சரீரத்தில் இருக்க அவ்வளவு இரத்தத்தையும் விலைக்கிரயமாக பூமியிலே ஊற்றி நம்மை விலைக்கு வாங்கி நம் பரம தகப்பன் நாம் எவ்வளவு விலையேற பெற்றவர்கள், பொக்கிஷங்கள் என்று எண்ணி இந்த விலைக்கிரயத்தை செலுத்தி இருப்பார் என்று எண்ணி பாருங்கள். மரண பரியந்தம் தான் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை என்று அந்த நேசம் சொல்கிறது. நான் மாறாதவன், நீயும் என்னிலே வைத்த அன்பிலே நிலைத்திரு என்கிறார். அப்படி என்றால் அவருடைய அன்பு ஜீவனை கொடுக்க துணிந்தது, மற்றதை நமக்கு செய்யாதா? ரோமர் 8:32 சொல்கிறது, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று வேத வசனம் கேட்கிறது. நம்மை பார்த்துத்தான் கேட்கிறார். ஆகையால் அவருடைய பாட்டில் நமக்கு எந்த சந்தேகம் வேண்டாம். நாம் அவரில் நிலைத்திருப்பது என்பது அவரது அன்பில் நிலைத்திருப்பது, அவரது அன்பு கூறுவதில் நிலைத்திருப்பது. 1 யோவான் 3:24 வசனத்தின்படி அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர் நம்மில் நிலைத்திருப்பதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம். இதை நான் எளிமையாக்கி தருகிறேன். அவர் நம்மில் நிலைத்திருப்பது நம்மில் அன்பு கூர்ந்து நம்மிலே சில மாற்றங்களை செய்து வருகிறார். நம்முடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அந்த மாற்றங்களை ஆவியானவர் நம்மிலே செய்ய முடியாது, செய்ய மாட்டார்.
நாம் ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து அதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நடபடிக்கிறோம். இதுதான் நாம் அவரில் அன்பு கூறுவது. கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது அன்பு கூறுவதாகும். நிலைத்திருப்பது என்பது அவரது அன்பிலே நிலைத்திருப்பது என்பது அந்த மாற்றத்திலே, நல்ல மாற்றத்திலே ஆவியானவர் உணர்த்தி காண்பித்த நாம் ஏற்றுக்கொண்டு மாறிக்கொண்டு வருகிற அந்த மாற்றத்திலே நிலைத்திருக்கிறோமா? இதுதான் கேள்வி. இதற்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அவர் காட்டின மாற்றத்தில் வழியில் நீங்கள் வழுவாமல், வழுவி போக அநேக வாய்ப்புகள் வரும் உண்டு. வைராக்கியமாக நிலைத்திருப்பீர்கள் என்றால் எபேசியர் 3வது அதிகாரம் 20வது வசனத்தின்படி நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். என் சொந்த அனுபவத்தை கொடுக்க ஆவியான உதவி செய்வாராக. சில மாற்றங்கள் என்னில் வைத்துள்ளார், அதை நான் ஏற்றுக்கொண்டேன். இவைகள் எனக்கு ஆரம்பத்தில் கம்ஃபர்டபுளாக இல்லை, போராட்டம்தான். இருப்பினும் தேவ கிருபை பெற்று அதை நிலைத்திருக்க பலன் தந்தார். நான் எதிர்பாராத கற்பனை கூட செய்திராத ஆசீர்வாதத்தை எனக்கு கட்டளையிட்டார். நாம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்க தேவையில்லை என்பது என்னுடைய அனுபவத்தினுடைய ரிசல்ட். இது இருக்கட்டும். தாவீது, தானியேல், யோசேப் இவருடைய சரிதை வழிகளை படித்து பாருங்கள். இவர்கள் யாவரும் தங்களுக்குள் வெளிப்படுத்தின மாற்றம் சத்தியத்தில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து விலகி போகாமல் இறுக பிடித்து கொண்டு ஒரு நூலிழையில் தங்களது வாழ்வை தொங்கவிட்டவர்கள். இதுதான் தேவ அன்பிலே நிலைத்திருத்தல். நமக்கு ஏதாவது கிடைக்குமா, நமக்கு ஏதாவது கிடைக்குமா என்பதல்ல. அவர் சொன்னதை நாம் செய்கிறோமா, அதில் அவர் சந்தோஷப்படுவாரா, நமக்குள்ள இருக்கிற ஆவியான நமக்குள்ளே கம்ஃபர்டபுளாக இருக்கிறாரா, இதுதாங்க அன்பு. தேவன் அந்த நூலிழையை வடக்கயிறாக மாற்றி மிக மிக உயர்ந்த ஸ்தானத்தையும் கொடுத்து இன்றளவும் பேசும்படி வைத்தார். உங்களுக்குள் அதிகாலை எழும்பி ஜெபி, உன் வீட்டார் இப்படித்தான் ஏற்றுக்கொள், அதிகமாக பேசாமல் இருத்தல், இதோ இவர்களை எனக்காக ஏற்றுக்கொள், இவர்களை விட்டு வெளியே வா, வைராக்கியத்தை செயலில் காட்டு என்று எத்தனையோ மாற்றங்கள் உங்களுக்குத்தான் தெரிய வைத்திருப்பார். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டீர்கள் ஆரம்பத்தில். ஆனால் நாளாக அதை விட்டு விட்டீர்கள், தள்ளாடி விட்டீர்கள். பரவாயில்லை, மறுபடியும் அதை எடுங்கள், நிலைத்திருங்கள். பெரிய பெரிய காரியங்களைத்தான் கர்த்தர் சொல்லுவார் என்று யோசிக்காதீர்கள். நமக்கு அற்பமாக தோன்றுகிற சின்ன சின்ன விஷயங்களைத்தான் முதலில் கடைப்பிடிக்க சொல்லுவார். இதிலே ஜெயித்தால் அடுத்து அடுத்து என்ற உயர்நிலைக்கு கொண்டு போவார். அந்த அன்பிலே நிலை கொண்டிருங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை இதிலே ருசித்து பாருங்கள். ஜெபிக்கலாம். அப்பா, அன்பு என்பது வெறும் வாயினாலும் வார்த்தையினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூறுங்கள் என்றேன். அப்படியே அன்பு கூற விரும்புகிறோம். உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.